அதே பாண்டிச்சேரி எல்லை கடன்களை பற்றி கேட்க வந்திருக்கியா? வளையாத செங்கோல் வளைத்தது என் கொல். பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் வளையாத செங்கோல் பிடிச்சிருந்தான். கண்ணகி போய் அந்த உண்மையை உணர்த்தி, நெடுஞ்செழியா நீ செய்தது தப்புன்னு சொல்லி என்ன செஞ்சா என்ன செஞ்சா அந்த செங்கோலை நிமிர்த்தாள். அவனை நேர்மையோடு நடக்க வைத்தாள். ஆனா இவளுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். இவளுடைய புருஷன் இவளுக்கு உதறி தள்ளிட்டு இவ வேண்டாம்ங்கிற நிலைமையில மனசை வச்சிருக்கான். உண்மையா இல்லையா? அதுக்கு இன்னும் ஒரு பெண்மணி காரணம் என்பது உண்மையாகும். அவனுடைய மனதை திருத்தி கொண்டு வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு நீ நினைத்தால் அவனுடைய உள்ளம் திருந்துமா திருந்தாதான்னு நான் ஒரு முடிவு எடுக்கணும். அவன் வேணுமா உனக்கு? கண்டிப்பா வேணுமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களா? ஏற்பாடு பண்ணீங்களா? அவனை நினைத்து கொஞ்சம் கண்ணை முடிக்க அவனை கொஞ்சம் பார்க்க. வெளிநாடு சம்பந்தமான ஒரு தொடர்பு அவன் உள்ளத்துல இருக்கு. அவனை திருத்தி கொண்டு வர மூன்று முறை என்னை பார்த்துப்போம். மனசை.